வணக்கம் நண்பர்களே, இந்தியன் பாலிடிக்ஸில் ஒரு நாலஞ்சு டாப்பிக்கை இந்த பதிவில் கடகடன் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் எஸ்எஸ்என் சர்வே அப்படின்னு சொல்லிட்டு பாராளுமன்ற தொகுதிகள் குறித்து நான் வந்து அடிக்கடி வந்து நான் சர்வே முடிவுகளை வந்து சொல்லிக்கிருப்பேன். அந்த வகையில் இப்போ நாமக்கல் பாராளுமன்ற தொகுதி இருக்குது பார்த்தீங்களா, அந்த தொகுதியில் என்ன நிலவரம் அப்படிங்கிறத பார்க்கலாம். எஸ்எஸ்என் உடைய சர்வே படி ஒரு பதினஞ்சு பதினாறு மாதத்துக்கு முன்னாடி ஒரு சர்வே வந்து எடுத்திருக்காங்க. இப்போ ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி ஒரு சர்வே வந்து எடுத்திருக்காங்க. பதினஞ்சு மாதத்துக்கு முன்னாடி எடுக்கப்பட்ட சர்வேக்கும் இப்போ எடுக்கப்பட்ட சர்வேக்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு பதினஞ்சு மாசத்துக்கு முன்னாடி திமுகவுக்கு நாமக்கல் பாராளுமன்ற தொகுதியில் எவ்வளவு ஆதரவு இருக்குன்னா முப்பத்தி ஏழு புள்ளி ஐந்து சதவீத ஆதரவு இருந்திருக்கு. எப்ப? பதினஞ்சு மாசத்துக்கு முன்னாடி. இப்ப எடுத்த சர்வேல அந்த ஆதரவு முப்பது சதவீதமாக குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்ப ஒரு வருஷ கேப்ல முப்பத்தி ஏழு புள்ளி ஐந்து பர்சன்டேஜ்ல இருந்து முப்பது பர்சன்டேஜாக திமுக வந்து கீழே வந்து இறங்கியிருக்காங்க. ரெண்டாவது அதிமுக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பதினஞ்சு மாசத்துக்கு முன்னாடி அவங்க வந்து இபிஎஸ் உடைய அணி, ஓபிஎஸ், டிடிவி தினகரன் அவர்கள், இரட்டை இலை சின்னம், இது எல்லாத்தையும் சேர்த்து அவங்களுக்கு இருபத்தி ரெண்டரை பர்சன்டேஜ் ஆதரவு இருந்திருக்கு ஒரு பதினஞ்சு மாசத்துக்கு முன்னாடி. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா edappadi palanisamy அவர்களுடைய டீம் மட்டும்தானே இருக்காங்க. அவங்க அவரும் இரட்டை இலையும் ஒன்னா வந்து இருக்காங்க. இப்ப அதிமுகவுக்கு பத்தொன்பது பர்சன்டேஜ் ஆதரவு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. அப்ப இருபத்தி ரெண்டரை பர்சன்டேஜ்ல இருந்து பத்தொன்பது பர்சன்டேஜாக அதிமுக வந்து இறங்கியிருக்கு. மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா பாஜக. பாஜக பதினஞ்சு பதினாறு மாசத்துக்கு முன்னாடி பாஜகவுக்கான வாக்கு வங்கி நாமக்கல் பாராளுமன்ற தொகுதியில பதினேழரை பர்சன்டேஜா பாஜகவுக்கு வாக்கு வங்கி இருந்திருக்கு. இப்போ வந்து அது பத்தொன்பது பர்சன்டேஜா உயர்ந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ அதிமுகவுடைய வாக்கு வங்கியும் பத்தொன்பது பர்சன்டேஜ், பாஜகவுடைய வாக்கு வங்கியும் பத்தொன்பது பர்சன்டேஜ். இப்போ இந்த சர்வேல மிக முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னா, அதிமுக தான் பிரதான எதிர்கட்சி, எங்களுக்கு தான் அதிக தொண்டர்கள் வந்து இருக்காங்க அப்படின்னு சொல்லிக்கிருந்த அதிமுகவுக்கு பத்தொன்பது பர்சன்டேஜ் தான் ரிசல்ட் வந்திருக்கு. பாஜகவுக்கு பத்தொன்பது பர்சன்டேஜ் ரிசல்ட் வந்திருக்கு. அப்ப நான் பார்க்கக்கூடிய எல்லா தொகுதிகள்லையும் பாஜகவையும் அதிமுகவையும் கம்பேர் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா சில தொகுதிகளில் அதிமுகவை பாஜக வந்து ஓவர்டேக் பண்ணுது, சில தொகுதிகளில் ஈக்குவலாக வந்து இருக்கு. அப்ப சிங்கிள் டிஜிட்ல தான் பாஜகவுக்கு வாக்கு வங்கி தமிழகத்தில் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவுடைய தலைவர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. அது முற்றிலும் கற்பனை. என்னை பொறுத்த வரைக்கும் டபுள் டிஜிட் கிட்டத்தட்ட பதினஞ்சு பர்சன்டேஜ் பாஜகவுடைய வாக்கு வங்கி இப்ப கிட்டத்தட்ட டச் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத என்னால் உறுதியாக வந்து சொல்ல முடியும். பாஜக தலைமையில மூன்றாவதாக ஒரு அணியை வந்து உருவாக்குனாங்க அப்படின்னா டெஃபினட்டா பாஜக ரெண்டாவது பிளேஸை தமிழ்நாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் பிடிப்பதற்கு தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்டேஜ் வாய்ப்பு இருக்கு. அதிமுக அணி மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத என்னால் உறுதியாக வந்து சொல்ல முடியும். ஓகே, என்ன நடக்க போகுது? இன்னும் எலெக்ஷனுக்கு ஒரு மூணு மாசம் இருக்கு. இந்த மூணு மாசத்துல என்னென்ன கட்சிகள் சேர்ந்து கூட்டணி அமைக்க போறாங்க அப்படிங்கிறது எல்லாத்தையும் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கடைசியாக திமுகவுக்கு ஒரு மகிழ்ச்சி அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். நீதிமன்றமா இருக்கட்டும், இல்லை வந்து நீதிமன்ற கேஸு, செந்தில் பாலாஜி அவர்களுடைய வழக்கு, பொன்முடி அவர்களுடைய கேஸு, இது மாதிரி நீதிமன்றத்தில் ஏகப்பட்ட சோகமான செய்திகளை வாங்கிக்கிருந்த திமுக இன்னைக்கு கொஞ்சம் ஒரு மகிழ்ச்சியான செய்தி அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. அது என்ன அப்படின்னா, செந்தில் பாலாஜி அவர்களை இலாக்கா இல்லாத அமைச்சராக வச்சிருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கவர்னர் போன மாசம் வந்து ஒரு முடிவு எடுக்கிறாரு. என்னன்னா, அமைச்சரவையிலிருந்து செந்தில் பாலாஜி அவர்களை சஸ்பெண்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு, டிஸ்மிஸ் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவை பிறப்பிக்கிறாரு. அந்த உத்தரவை பிறப்பிச்சு கொஞ்ச நேரத்திலேயே அந்த முடிவை திரும்ப பெற்றுக்கொள்கிறார் ஆளுநர். இதை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இப்போ ஒரு நபர் என்ன பண்ணியிருக்காருன்னா, சென்னை உயர்நீதிமன்றத்தில் கேஸ் போடுறாரு. எதுக்காக கவர்னர் அந்த முடிவை வந்து திரும்ப பெற்றுக்கொண்டார், எதுக்காக வாபஸ் வாங்கினாரு, அவர் எடுத்த முடிவு சரிதானே, அமைச்சரவையிலிருந்து சிறையில் இருக்கக்கூடிய ஒருத்தர் எப்படி இலாக்கா இல்லாத அமைச்சராக தொடர முடியும், அதனால அமைச்சரவையிலிருந்து செந்தில் பாலாஜி அவர்களை டிஸ்மிஸ் பண்ணது சரியான முடிவு அப்படின்னு உத்தரவிடணும் அப்படின்னு சென்னை உயர்நீதிமன்றத்தில் கேஸ் வந்து போடுறாரு ஒரு நபர். அந்த கேஸ் விசாரணை நடக்குது. சென்னை உயர்நீதிமன்றம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, கவர்னர் அந்த முடிவை வந்து வாபஸ் வாங்கினது சரிதான், ஏன்னா கவர்னருக்கு வந்து இதற்கான அதிகாரம் கிடையாது, முதலமைச்சர் தான் யாரை வந்து அமைச்சரவையில் வச்சிருக்கணும் அப்படிங்கிறது முதலமைச்சருடைய ஒரு டிசிஷன் அப்படின்னு சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வந்து கொடுக்குறாங்க. இந்த தீர்ப்பை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு பண்றாரு அந்த நபர். உச்சநீதிமன்றம் இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, செந்தில் பாலாஜி அவர்களை அமைச்சரவையிலிருந்து நீக்க கவர்னருக்கு அதிகாரம் வந்து இல்லை, இலாக்கா இல்லாத அமைச்சராக செந்தில் பாலாஜி அவர்கள் தொடருவதில் தடை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்டு இன்னைக்கு ஒரு தீர்ப்பை வந்து கொடுத்திருக்காங்க. ஸோ இந்த தீர்ப்பு இப்போ வந்து திமுகவுக்கு கொஞ்சம் வந்து மகிழ்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஆனால் செந்தில் பாலாஜி அவர்கள் பதினாலாவது முறையாக அவருடைய நீதிமன்ற காவல் நேற்று வந்து எக்ஸ்டெண்ட் வந்து ஆயிருக்கு. சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் ஜாமீன் கோரி மனு தாக்கல் பண்ணியிருக்காரு. அந்த கேஸை ஜனவரி பதினேழாம் தேதி இப்போ வந்து நீதியரசர் அல்லி அவர்கள் ஒத்தி வச்சிருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டையும் பார்க்க முடியுது. அப்ப பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி செந்தில் பாலாஜி அவர்கள் விடுதலை ஆவதற்கான வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறது திமுகவுக்கு இதுலையும் ஒரு சோகத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. அடுத்த டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, மேற்கு வங்காளத்துல டுவெண்ட்டி ஃபோர் பர்கானா அப்படிங்கிற ஒரு மாவட்டம் இருக்கு. அந்த மாவட்டத்தில் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியுடைய ஒரு பிரமுகர் அவருடைய வீடுகளை சோதனை செய்வதற்காக அமலாக்கத்துறை அதிகாரிகள் போய்க்கிருக்காங்க. அப்ப திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் சில பேர் என்ன பண்ணிருக்காங்கன்னா, அந்த அமலாக்கத்துறை அதிகாரிகள் மீது தாக்குதல் நடத்திருக்காங்க அப்படிங்கிற செய்தியை நம்ம கேள்விப்பட முடியுது. இந்த தாக்குதல்ல மூன்று அதிகாரிகளுக்கு பலத்த காயம் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற அப்டேட்டையும் நம்ம பார்க்கிறோம். எட்டு பேர் மீது அந்த அமலாக்கத்துறை அதிகாரிகள் குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க. எட்டு பேர் திடீர்னு எங்களுடைய வாகனத்தை வந்து நிப்பாட்டி எங்க மீது தாக்குதல் நடத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அமலாக்கத்துறை அதிகாரிகள் இப்போ வந்து ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இப்படிதான் வந்து கரூர் மாவட்டத்தில் வருமான வரித்துறை அதிகாரிகளை வந்து தாக்குனாங்க பார்த்தீங்களா. செந்தில் பாலாஜி அவர்களுடைய சகோதரர் வீட்டை சோதனை செய்வதற்காக போன ஐடி அதிகாரிகள் மீது தாக்குதல் வந்து நடத்தப்பட்டுச்சு. வருமான வரித்துறை அதிகாரிகளை வந்து தாக்குனாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு சமீபத்தில் கரூர் மாவட்ட நீதிமன்றம் ஜாமீன் வந்து கொடுத்திருந்தாங்க. அந்த ஜாமீனை எதிர்த்து வருமான வரித்துறை அதிகாரிகள் சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு போனாங்க. உயர்நீதிமன்றம் அந்த ஜாமீன் எல்லாத்தையும் ரத்து பண்ணிட்டாங்க அப்படிங்கிற தகவலை நம்ம பார்க்க முடியுது. அப்ப அமலாக்கத்துறை அதிகாரிகள் மீது இப்ப வந்து தாக்குதல் நடத்தியிருக்காங்க அப்படின்னா கூடிய விரைவாக திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த அந்த நிர்வாகிகள் கடுமையாக தண்டிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அடுத்து என்ன அப்படின்னா பொங்கல் பரிசு விவகாரம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா தமிழக அரசாங்கத்துடைய அரசாணையில் பொங்கல் பரிசுக்கு அந்த பணம் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அது குறித்த எந்த ஒரு அறிவிப்பும் வெளிவரல. அப்போவே அண்ணாமலை என்ன சொன்னார்னா, இது வந்து தாத்தா காலத்து டெக்னிக்கு, ஃபர்ஸ்ட் வந்து பணம் குறித்த அறிவிப்பை வெளியிட மாட்டாங்க. என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பணம் வந்து இல்லாத மாதிரி ஒரு அறிவிப்பை வெளியிடுவாங்க. திமுகவுடைய ஒரு அமைச்சர் வந்து முதலமைச்சர் பரிசீலனையில் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்தை வந்து தெரிவிப்பார். கடைசி வரைக்கும் பணம் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்களை குழப்பத்திலே வச்சுட்டு பிறகு வந்து பணம் குறித்த அறிவிப்பை வெளிவரும் வெளியிடுவாங்க. அதனால பொதுமக்கள் வந்து பயப்பட வேண்டாம், இது தாத்தா காலத்து டெக்னிக்கு, பணத்தை வந்து கண்டிப்பாக கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொன்னார் பார்த்தீங்களா. அது ஆக்சுவலாக நடந்திருக்கு. என்ன அப்படின்னா இப்போ வந்து தமிழக முதலமைச்சர் stalin அவர்கள் இந்த பொங்கல் பரிசுக்கான ஆயிரம் ரூபாயை வந்து இப்போ அறிவிச்சிருக்காரு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. அந்த ஆயிரம் ரூபாய் யாருக்கெல்லாம் கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு தகவலை வந்து தமிழக அரசாங்கம் வெளியிட்டிருக்காங்க. மத்திய மாநில அரசு பணிகளில் இருக்கிறவங்க, வருமான வரி கட்டுறவங்க, பொதுத்துறை நிறுவனத்தில் பணிபுரிகிறவங்க, சர்க்கரை அட்டைதாரர்கள், பொருளில்லா அட்டைதாரர்கள், இவங்களுக்கு இந்த ஆயிரம் ரூபாய் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசாங்கம் இப்போ சொல்லியிருக்காங்க. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம், ஒரே நாடு ஒரே தேர்தல், இது குறித்து ஆராய்வதற்காக இந்தியாவுடைய முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் அவர்கள் தலைமையில் ஒரு கமிட்டியை வந்து மத்திய அரசாங்கம் அப்பாயிண்ட் வந்து பண்ணியிருந்தாங்க. இப்போ அந்த கமிட்டி என்ன பண்றாங்க அப்படின்னா அரசியல் கட்சிகள்கிட்ட இப்போ வந்து கருத்துக்களை வந்து கேட்டுக்கிருக்காங்க. ஒரு பக்கம் அரசியல் கட்சி, இன்னொரு பக்கம் பொதுமக்கள்கிட்ட கருத்துக்களை கேட்பதற்கான முடிவுல களமிறங்கியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஜனவரி பதினஞ்சாம் தேதிக்குள்ள ஒரே நாடு ஒரே தேர்தல் தொடர்பாக பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை வந்து தெரிவிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அந்த குழு வந்து அறிவிச்சிருக்காங்க. உங்களுடைய கருத்துக்களை வந்து வெப்சைட்டு, ஸோ நான் ஸ்க்ரீனில் வந்து நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இந்த வெப்சைட் மூலமாக உங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கலாம். இல்லை அப்படின்னா ஜிமெயில் மூலமாக அந்த ஜிமெயிலுடைய அந்த அட்ரஸையும் நான் வந்து நம்மளுடைய வீடியோவில் வந்து போஸ்ட் பண்ணுறேன். அதில் போயிட்டு உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் தெரிவிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசாங்கம் இப்போ வந்து அறிவிச்சிருக்காங்க. அதனால் உங்களுடைய கருத்துக்கள் ஒரே நாடு ஒரே தேர்தல் குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் வந்து மத்திய அரசாங்கத்துடைய அந்த இன்ஸ்ட்ரக்ஷனை ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து தெரிவித்தா அது வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.